அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது ஒரே இருப்பில் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அமலை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான் மிகவும் துயரத்தில் இருக்கிறேன், பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறேன், அல்லது அவசரமான ஒரு தேவையில் இருக்கிறேன், ஒரு அவசியமான தேவையில் இருக்கிறேன் என்று கூறுபவர்கள், எனக்கு ஒரே நாளில் ஒரே இருப்பில் என்னுடைய தேவைகள் அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். ஏனென்றால் இது பலருக்கு பலன் கொடுத்த ஒரு அமல் என்றே கூற வேண்டும். மிக பெரிய ஒரு தேவையை மனதில் வைத்துக்கொண்டு மிகுந்த துயரத்தோடு பல குழப்பங்களோடு இருக்கும் போது இந்த அமலை செய்து பலன் கிடைத்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த அமலை செய்தால் உடனே அல்லாஹ் பதிலை தருவான். இன்னும் மனதில் இருக்கும் சந்தேகங்களுக்கு அதே இடத்தில் அல்லாஹ் விளக்கத்தை கொடுப்பான். இன்னும் அல்லாஹ்வின் உதவி உடனடியாக கிடைக்கும். ஏனென்றால் அப்படியான ஒரு சிறந்த அமல் என்றே கூற வேண்டும். இது நம் அனைவராலும் நிறைவேற்றக்கூடிய எளிமையான ஒரு திக்கர் தான், ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு திக்கர். இதற்காக நீங்கள் அரை மணி நேரம் செலவு செய்தாலே போதுமானது. இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே பலருடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவு செய்து தருவான் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. காரணம், இது அப்படியான ஒரு சிறந்த திக்கர். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நம்பிக்கையுடன் ஒரு நாள் ஓதி பாருங்கள். நீங்கள் துயரத்தில் இருப்பீர்கள், பலவிதமான குழப்பங்களுடன் இருப்பீர்கள். எனக்கு பெரிய தேவை இருக்கிறது, அவசரமான ஒரு தேவையில் உள்ளீர்கள் என்றால் ஒரு அரை மணி நேரத்துக்குள் அல்லாஹ் எனக்கு பதிலை கொடுக்க வேண்டும் என்றால் இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த அமல். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் துஆக்களுக்கு பதிலை தருவான்.
அந்த திக்ருகள் என்னவென்று இனி பார்க்கலாம். முதலாவதாக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். இப்படியான இந்த திக்ரை 100 முறை ஓத வேண்டும். இந்த திக்ருக்கு பல சிறப்புகள் இருக்கின்றது. இந்த திக்ர் நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு திக்ர் தான். இந்த திக்ரை 3 முறை நீங்கள் ஓதினாலே, 3 முறை நீங்கள் ஓதினாலே நம்முடைய துஆக்கள் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இது அல்லாஹ்வுக்கு பிடித்த ஒரு திருநாமம். அல்லாஹ் நம்முடைய துஆக்களுக்கு மகிழ்ச்சியோடு பதிலை தரக்கூடிய ஒரு திருநாமம். இந்த திக்ரை 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அஸ்மாஹுல் ஹுஸ்னா முழுவதையும், அதாவது அல்லாஹ்வின் 99 திருநாமங்களையும் முழுவதையும் சேர்த்து 3 முறை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அஸ்மாவுல் ஹுஸ்னாவுக்கு பல சிறப்புகள் இருக்கின்றது. இதில் இருக்கும் ஒரு திருநாமத்தை எடுத்து நாம் துஆ செய்தாலே நம்முடைய துஆக்கள் கபூலாகும். இன்னும் இதனை முழுவதுமாக சேர்த்து நாம் ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துஆ கேட்டோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பதிலை தருவான். எனவே திருநாமங்கள் அனைத்தையும் சேர்த்து 3 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இதை ஓதத் தெரியாதவர்களுக்கு ஓதிக்காட்ட வேண்டும் என்றால் அல்லது தமிழ் எழுத்துக்களில் வேண்டுமென்றால் தமிழ் என்று கமெண்ட் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் எங்களுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுகிறோம். அடுத்ததாக நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு துஆ. இதனை நாம் எந்த தேவைக்காக ஓதினாலும் துஆக்கள் அனைத்தும் கபூலாகும். இது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துஆ. இந்த துஆவை 100 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த ஒரு துஆ பலருடைய வாழ்க்கையில் பலன் கொடுத்துள்ளது என்றே கூற வேண்டும். அது சிறந்த ஒரு வசனம். இந்த குர்ஆனுடைய வசனத்தை ஓதும் போது அல்லாஹ் நமக்கு பதிலை தருவான். காரணம், இது சூரா அல் அன்பியாவில் வரும் ஒரு வசனம். இது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபயோகித்த ஒரு துஆ. நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றில் சிக்கிக் கொண்ட போது அல்லாஹ்விடம் தௌபா செய்த போது கூறிய ஒரு துஆவாகும். இந்த துஆவை ஓதுவதினால் பல சிறப்புகள் இருக்கின்றது. அதாவது இந்த துஆ துன்பம், கவலைகள், பிரச்சினைகளிலிருந்து விடுபட உதவும். எனவே எந்தவித பிரச்சினைகளாக இருந்தாலும் இந்த துஆவை கூறுவது மிகவும் சிறப்பானதாக இருக்கும்.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துன்பத்தில் இருக்கும் ஒருவர் இந்த துஆவை கூறினால் அல்லாஹ் அவருக்கு விடுதலை அளிப்பான். இது திர்மிதி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இது துஆக்களை கபூலாக்கி தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வசனம். அந்த வசனத்தை பார்த்தோமானால், லாஹிலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். லாஹிலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறொருவரும் இல்லை. நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானே அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். இந்த சிறப்பு வாய்ந்த வசனத்தை 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாஹு அல் முஸ்தானு இந்த திக்ரை பற்றிய சிறப்புகள் நம்மில் பலருக்கும் தெரிந்திருக்கும். இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் தரக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு திக்ர். இந்த திக்ரானது சூரா யூசுபில் 18வது வசனமாக இடம்பெறுகின்றது. இது நபி யஹ்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய திருக்குர்ஆனினுடைய வசனம். அல்லாஹு அல் முஸ்தானு, அல்லாஹு அல் முஸ்தானு என்றால் அல்லாஹ்வே உதவி தேடப்படுபவன் என்று அர்த்தம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அடுத்ததாக surah hiklahs. இது நம் எல்லோருக்குமே தெரிந்த மிக மிக சிறிய ஒரு சூரா. இதனுடைய சிறப்புகள் பல இருக்கின்றது. இதை பற்றிய ஒரு பதிவு நம்முடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே பதிவிடப்பட்டுள்ளது. அதனுடைய யூடியூப் லிங்கினை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கிறேன். கட்டாயம் அதை பார்வையிடுங்கள். சூரா இஹ்லாஸை நாம் ஒரு தடவை ஓதினோம் என்றால் அல் குர்ஆனில் 1/3 பங்கை ஓதி முடித்த நன்மை நமக்கு கிடைக்கின்றது. இதனை நாம் எந்த தேவைக்காக ஓதினாலும் நம்முடைய தேவைகள் அனைத்துமே நமக்கு நிறைவேற்றி தரக்கூடியது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூராவை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதாவது முதலாவதாக யா அர்ஹமர் ராஹிமீன் என்று 100 முறை கூறிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு அஸ்மாஉல் ஹுஸ்னா முழுவதையும் சேர்த்து 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்து லாஹிலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன் எனும் துஆவை 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். அடுத்தது அல்லாஹு அல் முஸ்தானு எனும் துஆவை 100 முறை ஓதிக்கொள்ளுங்கள். சூரா இஹ்லாஸை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள். உறுதியான ஈமானோடு அல்லாஹ்விடம் அழுது உங்கள் துஆக்களை கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் துஆக்களை கபூல் செய்வானாக. ஆமீன். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு வெற்றியை தருவான். இதனை நீங்கள் ஒரு நாள் ஓதி பாருங்கள். மிகப்பெரிய தேவையில் இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக என்னுடைய துஆக்கள் கபூலாகவில்லை, நான் கேட்கும் துஆக்களுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று கூறுபவர்கள் இந்த அமலை செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இதில் இருக்கும் ஒவ்வொரு திக்ருமே சக்தி வாய்ந்தது என்றே கூற வேண்டும். அதை பற்றி நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இந்த திக்ருகள் பல ஹதீஸ்களிலும் இடம்பெற்றுள்ளது. இன்னும் இதை ஓதி நிறைய பேர் பலனடைந்தும் இருக்கின்றார்கள். இது அனைத்தும் எம் துஆக்களை கபூல் செய்யக்கூடியது, அல்லாஹ்வின் உதவியை பெற்றுத்தரக்கூடியது. எனவே இதனை தனித்தனியாக ஓதினோம் என்றால் வெற்றி கிடைக்கும். இவை அனைத்தையும் சேர்த்து ஒரே இருப்பில் உறுதியான ஈமானோடு உருக்கமாக அல்லாஹ்விடம் நாம் கேட்கும் போது நிச்சயமாக எம்முடைய ரப்பு பதிலை தருவான். நீங்கள் கேட்கும் உதவிகளை உடனடியாக நிறைவேற்றி வைப்பான். நம்பிக்கையுடன் ஒரு முறை நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருடைய துஆக்களையும் கபூல் செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.